Om Sairam. என் அன்பு குழந்தையே, இந்த அருமையான நல்ல நாளில், நல்லதொரு விடியலில், வியாழன், உன் அப்பா வியாழன் நாளில் உன் சாயப்பா தரும் நல்ல செய்தி தங்கமே. இதை கேட்டு முடித்த ஒரு மணி நேரத்தில் உன்னை தேடி நல்ல செய்தி வரும். என்னை உன் அப்பாவாக நினைத்தால் உடனே கேட்டுவிடு தங்கமே. நீ எதிர்பார்க்காத திடீர் திருப்பம் ஏற்படும் உன் வாழ்க்கையில். அது இருள் நீங்கி வெளிச்சமாகும் தங்கமே. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, நன்மையோ தீமையோ அவரவர் செய்த செயலுக்கு உண்டான பலனை இன்று இல்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் நிச்சயம் அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். அதுதான் நியதி தங்கமே. பொறுத்திருந்து பார், உன் அனைத்து சோதனைகளும் மன வேதனைகளும் இன்றோடு உன்னை விட்டு முற்றிலுமாக மறையப் போகிறது. செல்வமே, நான் ஒன்று சொல்லட்டுமா? உன்னை விட்டு விலகி செல்பவை எதுவாக இருந்தாலும் சந்தோஷமாக வழி அனுப்பித்து விடு. நீ இழந்ததை விட சிறப்பாக தர வாழ்க்கை இங்கு காத்து கொண்டிருக்கிறது தங்கமே. அறிவுரைகளையும் ஆறுதல்களையும் விட சக்தி வாய்ந்தது அனுபவம் தங்கமே. அந்த அனுபவத்தை நிறைய கற்றுக்கொண்டுதான் இருக்கிறாய். நிலையில்லாத மனிதர்களையும் நிலையில்லாத வாழ்க்கையும் நம்பி நிகழ்கால சந்தோஷத்தை மட்டும் என் பிள்ளையான நீ இழந்து விடக்கூடாது. தயங்கிக் கொண்டே நிற்கிறாய். ஒரு முறையாவது முயற்சி செய்துதான் பாரேன். வெற்றினா அடுத்த கட்டத்திற்கு செல்வாய், தோல்வினா இன்னும் நிறைய கற்றுக்கொள்வாயே. முயன்றால் எதுவும் முடியும் தங்கமே. முடியாதது என்று இந்த உலகத்தில் எதுவும் இல்லை. சந்தோஷத்தையும் சோகத்தையும் தாங்கிக் கொண்டு உன்னை எழுந்து நடமாட வைக்கும் உன் மனதுதான் உன்னுடைய சிறந்த நண்பன். எல்லாம் முடிந்து விட்டதாக மனம் முடங்கிவிடக்கூடாது. மீட்டெடுக்க வேண்டிய காலங்கள் இன்னும் நிறைய இருக்கிறது. முயற்சியில் உறுதியாக இருந்தால் உன் வாழ்வில் வெற்றி நிச்சயம் தங்கமே. இதில் எந்தவித மாற்றமுமே இல்லை, மாற்று கருத்துக்கு இடமே இல்லை. கண்மணியே, வாழ்க்கையில் கஷ்டமான நேரம் என்பது எல்லோருக்கும் வரத்தான் செய்யும். அதற்காக சோர்வடைந்து இந்த வாழ்க்கையே வேண்டாம் என்று நினைத்துவிட்டால் இந்த பூமியில் ஒருவர் கூட இருக்க மாட்டார்கள். இருளில் இருந்து வெளிச்சத்திற்கு வரலாம் என்ற நிதர்சனமான உண்மை. வாழ்க்கையை கஷ்டத்திலிருந்து விடுபட்டு நிச்சயம் வெளிவந்து விடலாம். வாழ்க்கையின் படிப்பை நீ வெளிச்சத்தில் உணர மாட்டாய். இருளில் ஆழ்ந்து அதை உணரும் போதுதான் வாழ்க்கையை நீ உணருவாய். இனி நீ என் பிள்ளையான நீ பயப்படக்கூடாது. உனக்கான பாதையில் நீ அற்புதமாக பயணிக்கப் போகிறாய். உனக்கான பக்கபலமாக இருந்து உன் வாழ்க்கையை சீரும் சிறப்புமாக பிரகாசமாக்குவேன் இந்த சாயப்பா. நீயோ ஏதோ பெரிதாக நடந்தது போல் யோசித்துக் கொண்டே இருக்கிறாய். அந்த யோசனை தேவையில்லை. தேவையில்லாமல் யோசிக்காதே என்றுதான் சொல்கிறேன்.
மனப்பக்குவம் வேண்டும், மன தைரியம் வேண்டும். இதெல்லாம் இருந்தால் எந்த கஷ்டத்தையும் நீ சுலபமாக கடந்து வந்து விடுவாயே. என் செல்வமே, நிச்சயமாக ஒவ்வொருவருக்கும் மனக்கசம், மனக்குழப்பம், பலவிதமான யோசனைகள் இருந்து கொண்டேதான் இருக்கும். தீராத மனக்குழப்பங்கள் இருக்கும். சந்தோஷம் என்றால் என்ன என்று கேட்கும் அளவிற்கு மனதில் குழப்பங்களும் வலிகளும் நிறைந்திருக்கக்கூடியவர்கள் ஏராளமானவர்கள் இருப்பார்கள். உன் மனதில் இருக்கக்கூடிய வலிகளுக்கு வேதனைகளுக்கும் ஒரே மருந்து நான் தான் தங்கமே, நான் மட்டும்தான். தங்கமே, என்னுடைய சன்னதிக்கு வா, என்னுடைய ஆலயத்திற்கு வா. என் ஆலயத்திற்கு வந்து ஒரு 5 நிமிடம் என்னிடம் வந்து பேசிப்பார். உன் மனக்குழப்பங்களை தீர்த்து வைக்கிறேன். வியாழனில் சொல்கிறேன், கேள். நிச்சயம் இதை செய்து பார். நிச்சயம் அதற்கான பலனை உனக்கு ஒரு வாரத்திற்குள் அனுபவிக்க முடியும். இதை முயற்சி செய்துதான் பாரேன். உன்னுடைய மன வேதனை நிச்சயம் ஒரு வாரத்தில் தீர்க்கப்படும். பல பேரும் இதை உணர்ந்திருக்கிறார்கள். குழப்பங்கள் நிறைந்திருக்கும் தருணத்தில் நிச்சயம் என் ஆலயத்திற்கு வந்து என்னிடம் 5 நிமிடம் உன் கஷ்டத்தை தீர்க்கச் சொல்லி வேண்டித்தான் பாரேன். நிச்சயம் மனக்குழப்பம் தீர்ந்து ஒரு முடிவு கிடைக்கும், கிடைத்தே தீரும். செல்வமே, பல பிரச்சனைகளுக்கு உடனே தீர்வு கிடைக்கணும்னு நினைச்சா அதை உடனே மறக்கிறதுக்கு முயற்சி செய். உன்னுடைய கவனத்தை வேறு விஷயங்களை திசை திருப்பி மகிழ்ச்சியா உன் மனசை மாற்ற முயற்சிக்கும் போது உன்னுடைய பிரச்சனைகளுக்கும் கவலைகளுக்கும் கூட உன் கண்களால் காட்டப்படும். எதுவுமே நடக்காதது போல் இருந்துகிட்டு புதிய விஷயத்தை பற்றி நீ யோசனை செய். உனக்கு தேவையில்லாத விஷயங்கள்ல இருந்து உன் மனதை வெளிக்கொண்டு வா. அதை பற்றி யோசிக்கிறதையே அடியோடு விட்டுவிடு. உனக்கு பிடிச்ச விஷயங்களையும் சந்தோஷமான விஷயங்களையும் நிறைய சேகரிக்க வச்சுக்கோ. ஒரு குழந்தையானது கீழே விழுந்து அடிபட்டால் அது உடனே அழும். ஆனால் சில நொடியிலேயே அதை மறந்துட்டு வேறு விஷயத்தில் பக்கம் தன்னுடைய கவனத்தை திருப்பி சிரித்து விளையாடிக்கிட்டே இருக்கும். அதையே உன் வாழ்க்கைக்கு ஒரு உதாரணமாக வச்சுக்கோ. ஏன் அதையே நினைச்சு அழுதுகிட்டு இருக்காம சிறிது நேரத்தில் உன்னுடைய கவனத்தை திசை திருப்பி நல்ல விஷயங்களை யோசிக்க ஆரம்பியேன். உன் மகிழ்ச்சியையும் உன் கவலையையும் உன் கட்டுப்பாட்டுக்குள் நீ வைத்திருக்க பழகு. உனக்கு மகிழ்ச்சியான விஷயம் கிடைச்சா அதை கெட்டியா பிடிச்சுக்கோ. கவலைப்படும் விஷயம் நடந்தா அதை மறந்துடு முற்றிலுமாக. மாறான நல்ல விஷயம் நடக்கிறதுக்கு என்னன்னு யோசி. இதை மட்டும் நீ செய்ய ஆரம்பிச்சிட்டா உன் மனசு உன்கிட்ட கட்டுப்பாட்டுக்குள் இருக்கும். நிச்சயம் இந்த பதிவை கேட்டு உன்னிடம் மனம் மாற்றங்கள் நிகழும். மகிழ்ச்சியாக இரு, ஆனந்தமாக இரு. ஆம் தங்கமே, எல்லா சுமைகளையும் என்னிடம் தந்துவிட்டு தைரியமாக போய்கொண்டே இரு. வருத்தத்தை விட்டுட்டு பொறுமையாக உனக்கான இலக்கை நோக்கி சென்று கொண்டே இரு. உனக்கு துணையாக இந்த சாயி எங்கும் இருப்பேன், எப்போதும் இருப்பேன். நீ செல்லும் பாதையில் மேடு பள்ளங்கள் இருந்தால் உனக்கு நான் முன்பாகவே சென்று அனைத்தையும் முட்களை கூட களைத்து விடுவேன். மேடு பள்ளத்தை கூட சரி செய்து விடுவேன். எதையும் பொருட்படுத்தாமல் உன் இலக்கை நோக்கி மட்டும் சென்று கொண்டே இரு.
நீ போகும் பாதையில் மிக மோசமான காயப்படுத்தும் நெஞ்சமுள்ளவர்கள் வரத்தான் செய்வார்கள். மோசமாக தீங்கிழைப்பவர்கள் வரத்தான் செய்வார்கள். எதை கண்டும் பயப்படாதே. செய்வதையெல்லாம் செய்துவிட்டு அவன் சின்ன பையன் என்பார்கள், அவன் விவரம் தெரியாதவன் என்பார்கள். ஆனால் அத்தனையும் பேசியிருப்பான், அத்தனையும் செய்திருப்பான். சின்ன பையன், விவரம் தெரியாதவன், இப்படி சொல்லி மடக்கி விடுவார்கள். அதற்கெல்லாம் அடங்கும் உள்ளமா உனது? தைரியமாக நீ உன் இலக்கை நோக்கி போய்கொண்டே இரு. அவர்களை நான் பார்த்துக் கொள்கிறேன். நான் அவர்களை தூக்கி வீசி பந்தாடி விடுவேன். சாது மிரண்டால் காடு கொள்ளாது என்பதை நீ அவர்களுக்கு காட்டும் தருணம் வந்துவிட்டது. உன் இலக்கை நோக்கி போய்கொண்டே இரு. எல்லாம் நான் பார்த்துக் கொள்கிறேன். வெற்றி நிச்சயம் தரும் தங்கமே. வெற்றி நிச்சயமாக வரும், கிடைக்கும் உனக்கு. மிக நல்ல திருப்பம் ஏற்பட போகிறது என் பிள்ளைக்கு. என்னை உன் அப்பாவாக நினைக்கிறாய் தானே என் கண்மணியே? என்னை உன் அப்பாவாக நினைக்கிறாய் தானே? நீ இதை கேட்டு முடித்த ஒரு மணி நேரத்தில் உன்னை தேடி நல்ல செய்தி வரும் பார். உன் இலக்கை நோக்கி மட்டும் சென்று கொண்டே இரு. அனைத்தையும் இந்த சாயி பார்த்துக் கொள்கிறேன். வெற்றி நிச்சயம். திருப்பம் தரும் வாழ்க்கை கிடைக்கும். நம்பிக்கையோடு இரு. நம்பிக்கைதான் வாழ்க்கை. நம்பிக்கை மட்டும்தான் வாழ்க்கை தங்கமே. வாழ்க்கை போராட்ட களத்தில் உனக்கு நம்பிக்கை இருக்கணும். அதில் நீ எதிர்நீச்சல் போடணும். அனைத்தையும் கலந்து கலைந்து கலந்து வரத்தான் செய்யணும். அதுதான் தங்கமே உன் வாழ்க்கை. உன் வாழ்க்கை, உன் வாழ்க்கையை நீதான் வாழ்ந்தாக வேண்டும். அதை வழிநடத்துவது உன் திறமை அதில் இருக்கிறது. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.